சொல்லுங்கள் சார், எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள்?
ஆ, நாங்கள் ராணிப்பேட் டிஸ்ட்ரிக் சார்.
சொல்லுங்கள் சார், உங்களுக்கு என்ன சந்தேகம்?
இல்லை, இதில் கமிஷன்லாம் எப்படி வருது, எவ்வளோக்கு எவ்வளோ வரும்?
கமிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் டிரான்சாக்ஷன் பண்ணீங்கன்னா 2 ரூபாயிலேருந்து 4 ரூபா வரைக்கும் கமிஷன் கிடைக்கும் சார். AEPS விட்ராவலுக்கு Aadhaar மூலமாக மக்களுக்கு பணம் எடுத்து தரதுக்கு basically 2 ருபீஸும் 1000 ரூபாய்க்கு பர் தௌசண்டுக்கு, சரிங்களா?
Okay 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 okay
500 ரூபாய் எடுத்தால் அதுக்கு தகுந்த மாதிரி குறையும். 500 to 1000. அதுக்கப்புறம் 3000 எடுத்தால் ஒரு கமிஷனு, 4000 எடுத்தால் ஒரு கமிஷனு, இது அப்படியே ஆட் ஆகிட்டே போகும்.
okay okay. அப்படிங்களா சார்?
ஆமாம் சார். அடுத்து
அதுதான் எந்த பேசிஸில் வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம் சார் இருக்கேன்.
ஓகே சார், அடுத்து அதே மணி ட்ரான்ஸ்ஃபருக்குலாம் பார்த்தீங்கன்னா 6 ரூபாய் வரும் கமிஷனு.
ஓகே. வெளிக்கட்டி எந்த பேங்க்லேருந்து வேணால் எடுத்துக்கலாம். மணி ட்ரான்ஸ்ஃபரும் அதே மாதிரி எல்லா பேங்க்குக்கும் பண்ண முடியுங்களா?
மணி ட்ரான்ஸ்ஃபர் இந்தியாவுக்குள்ளேயும் பண்ணலாம், இந்தியா விட்டு வெளிநாட்டுக்கும் பண்ணலாம், வெளிநாட்டுல இருந்து பணத்தை விட்ராவும் பண்ணலாம்.
ஓகே
எல்லா சர்வீஸும் காமனாக வருது. நீங்கள் இப்போ ஒரு Indian bank, state bank BC எடுத்தீங்கன்னா கூட இத்தனை சர்வீஸ் ஒட்டுக்கா வராது நமக்கு.
ஓகே.
நம்ம ஃபினோ பேங்க் பிசி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதாரில் பணம் எடுக்கிறது, ஆதாரில் டெபாசிட் பண்ணுறது, ஏடிஎம் கார்டில் பணம் எடுக்கிறது, அண்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது.
ஓகே. ம்.
அக்கௌண்ட் ஓப்பனிங்லேயே 8 வகையான அக்கௌண்ட் இருக்குது. ஆமாம்
அக்கௌண்ட் ஓப்பனிங்னா இது ஃபினோ பேங்க் அக்கௌண்ட் மட்டும் ஓப்பன் பண்ணணுமா, இல்லை எந்த பேங்க்கு வேணால் ஓப்பன் பண்ணிக்கலாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, ஃபினோ பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் தான் நமக்கு யூஸு.
ஆ ஓகே
ஏன்னா நம்ம ஒரு முறை அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டோம்னாவே பணம் உள்ளே வரும்போது வெளியே போகும்போதெல்லாம் நமக்கு ஒரு இன்சென்டிவ் பேங்க் சைட்ல இருந்து கிடைக்கும்.
ஓகே
ஏன்னா நாம தான் மதர் பிரான்ச்,
ஓகே.
அது ஒரு யூஸ் இருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற பேங்க்ல இருந்து வந்து பணம் எடுக்கிறவங்க வந்து இப்போ ஸ்டேட் பேங்க் எக்ஸாம்பிளுக்கு ஸ்டேட் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரீங்கன்னா அவங்க ஸ்டேட் பேங்க் பிசி கிட்ட தான் போய் பணம் எடுப்பாங்க.
ம். ஆமாம்
நம்ம ஃபினோ பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டோம்னா நமக்கு பணம் நம்ம பேங்க் வந்துடும் ஆதார் சீடிங் மூலமா.
ஆமாம்.
100 நாள் சம்பளம், கேஸ் மானியம், விவசாய மானியம், இது எல்லாமே ஆதார் சீடிங் மூலமா நம்ம பேங்க் வந்துடும். நம்ம உரிமையோடு நம்ம கஸ்டமருக்கு எப்போ வேணாலும் எடுத்து கொடுக்கலாம்.
ம்.
அந்த அளவுக்கு நமக்கு ரைட்ஸ் இருக்கிறதுனால நம்ம நம்ம பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரது நமக்கு பெட்ரு.
சரிங்க.
ரெண்டாவது, நம்ம பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரும்போது இன்ஸ்டன்டா பாஸ்புக்கு, ஏடிஎம் கார்டு இது எல்லாமே இன்ஸ்டன்டா கொடுத்துடலாம். 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ள கையில கொடுத்துடலாம்.
ஓகே
ஸோ அனதர் பேங்க் நம்ம அந்த மாதிரி பண்ண முடியாதுல்ல. எல்லா பேங்குமே இப்போ ஆன்லைன்ல நம்ம ஓப்பன் பண்ணோம்னா என்ன ஆகுது, அங்கே வருது இங்கே வருதுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு மாதம் கழிச்சு வருது, இல்லைன்னா பிரான்ச்சு போங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு ஏடிஎம் கார்டு வாங்கணும், ஒரு பாஸ்புக் வாங்கணும்னா.
ஓகே ஓகே.
ஆனால் கிராமப்புற மக்களுக்கு என்ன வேணும்? இன்ஸ்டண்ட்டாக ஏடிஎம் கார்டு வேணும், இன்ஸ்டண்ட்டாக பாஸ்புக் வேணும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி சூழலில் நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் பொன்னம்மா வருதுன்னா உட்கார வச்சு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி 10 நிமிஷத்தில் கையில் கொடுத்து அனுப்பிச்சிடலாம்.
ஓகே.
ஸோ இந்த அளவுக்கு சௌகரியம் இருக்கிறதுனாலையும் அது மட்டும் கிடையாது, இப்போ இதில் வந்து ஒவ்வொரு தரப்பு மக்களுக்கும் ஒரு வகையான அக்கௌண்ட் இருக்கு, நம்ம சூஸ் பண்ணி கொடுக்க முடியும்.
ம்.
நீங்கள் இப்போ மற்ற பேங்க்ல வந்து என்ன அக்கௌண்ட்டு, அதோட எத்தனை அக்கௌண்ட் இருக்குது, மேஜர் அக்கௌண்ட் தான் வச்சிருப்பாங்க. மினிமம் 1000 ரூபாய் 500 ரூபா அந்த மாதிரி தான் வச்சிருப்பாங்க.
ஆமாம்.
இப்போ அதில் வந்து அது இல்லாமல் அவங்க ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போனால் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், திரும்ப ஏடிஎம் கார்டுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ஏதாவது இஷ்யூஸ்னா திரும்ப அவங்க பேங்க்கு தான் போகணும்.
ஆமாம். ம்.
ஒரு இவ்வளோ வேலை இருக்கிறதுனால இதெல்லாம் நம்ம ஒரு வில்லேஜ்லேயே மக்களுக்கு செஞ்சு தரும்போது மக்கள் சாட்டிஸ்ஃபைட் ஆகிடுவாங்க.
ம். கண்டிப்பாக.
ஓகேங்களா? இப்போ முன்னாடி காலத்தில் வந்து ஒரு உறவினரை பார்க்க போகணும்னா நம்ம பஸ் ஏறி போகணும், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடி காலம் போனோம்னா குதிரை வண்டியில போகணும், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடி காலம் போனால் ரொம்ப வருடங்களுக்கு பின்னாடி தான் ஒருத்தர் பார்க்க முடியும்.
ம். ஆமாம்.
திருவிழா அந்த மாதிரி டைம்ல தான் பார்க்க முடியும். இல்லைன்னா இப்போ லெட்ரு போட்டோம்னா லெட்ரு போய் வர்றதுக்கு ஒரு 1 வீக்ல இருந்து 2 வீக் ஆகும்.
லேட் ஆகும். ஆமாம். கண்டிப்பாக.
ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்குது நமக்கு சுச்சுவேஷனு, ஃபாரின்ல இருக்கிறவங்கள நம்ம வீடியோ கால் மூலமா இன்னும் 2 செகண்ட்ல பேச முடியும்.
கண்டிப்பாக.
ஸோ அந்த அளவுக்கு டெக்னாலஜி, ஆமா அந்த அளவுக்கு டெக்னாலஜி,
ஸோ இதில் வந்து 8 வகையான அக்கௌண்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்து வந்ததுனால நம்ம வந்து அந்த பழைய பேஷன் இல்லாம மக்களுக்கு உள்ளூர்லயே எல்லாம் கிடைக்கும் போது இது எப்படி இருக்கும்னா, முன்னாடி காலத்துல நம்ம போய் உறவினரை பார்த்து வந்ததுக்கு பதிலாக நம்ம சடனா நமக்கு கிடைக்குது.
ம். ம்.
நம்ம போய் ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணோம்னா 1 வீக் 2 வீக் செலவு பண்ணணும் அப்படிங்கிற சூழல் போய் சடனா கிடைக்குது.
ம்.
எனக்கு பாருங்க, மதுரையில இருந்து ஒருத்தர் கால் பண்ணார், சார் எனக்கு ஒரு லோன் வருது,
ம்.
அக்கௌண்ட் ஒன்று ஓபன் பண்ணணும், நான் போய் மற்ற பேங்க்ல கேட்டால் கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு அது கொடுங்க இது கொடுங்கன்னு என்ன ரொம்ப லேட் பண்றாங்க, சரியான ஒரு இது இல்லை.
ம். ஓகே.
ஃபினோ பேங்க்ல ஈஸியாக கரண்ட் அக்கௌண்ட் கிடைக்குதுன்னு சொன்னாங்க சார், எனக்கு கொஞ்சம் அது எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ நேற்று கால் பண்ணாங்க.
ம். சரிங்க சார்.
ஸோ ஒரு கரண்ட் அக்கௌண்ட் வேணும்னா ஃபார்மாலிட்டிஸ் ரொம்ப ஈஸி சார். வராரு, அவருடைய ஆதார் நம்பர் போடுறீங்க, ஃபிங்கர் வைக்கிறாரு, உடனே அவருக்கு கரண்ட் அக்கௌண்ட் கிரியேட் ஆயிடுது.
ம். வேறு எந்த டாக்குமெண்ட்டும் இல்லை.
இப்போ எல்லாமே டிஜிட்டல், டாக்குமெண்ட்டுக்கெல்லாம் வேலையே கிடையாது. பேன் ஆதார் தான் மெயின்,
டிஜிட்டல் தான். ஆதார் மட்டும் வச்சா போதும். ஆதார் பேனை வச்சாவே கரண்ட் அக்கௌண்ட் கிடச்சிரும்.
அவ்வளவுதான். ஆமா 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 ஆமா, ஆதார் பேன் வச்சாவே முடியுது,
ஓகே. ம்.
வேற எதுவுமே கிடையாது. ஆதார் பேன் கூட பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே அவரோட ஃபிங்கர் வச்சாவே முடிஞ்சு போச்சு, அவரோட ஆதார் டீட்டெயில் ஃபுல்லா வந்துருது.
ஓகே.
அது மட்டும் இல்லாம இதுல வந்து நீங்க ஒவ்வொரு தரப்புக்கு உரிய அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணி கொடுக்க முடியும்.
ம். ம். ம்.
இப்ப வந்து கரண்ட் அக்கௌண்ட் மாசம் ஒரு நாளைக்கு 4 லட்சம் டிரான்சாக்ஷன் பண்றவருக்கு சம்பான் கரண்ட் அக்கௌண்ட் கொடுக்கலாம்,
ஓகே. தனித்தனி.
சுபாஷ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்,
ம்.
Pradhan savings account,
ம்.
அப்புறம் இது Pragati current account,
ம்.
Saral salary account,
Okay.
Bhavishya children savings account, senior junior அக்கௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க, 9 to 18 வயசு வரைக்கும் உள்ளவங்களுக்கு.
ம். ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்எம் அக்கௌண்ட்டு. ஒன்றுமே இல்லை சார், 100 நாள் வேலைக்கு தான் போகிறேன்னு சின்னமாக சொல்லுது அப்படின்னா அந்த அம்மாவுக்கு 100 ரூபா வாங்கிட்டு ஒரு ஆர்எம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஆதார் சீடிங் கொடுத்துட்டீங்கன்னா இது வரைக்கும் மற்ற பேங்க்கு போய்கிட்டு இருந்த எல்லா பணமும் நம்ம பேங்க் வந்துடும்.
ஓகே.
நம்ம உரிமையோட எனி டைம் எடுத்துடலாம்.
சரிங்க சார்.
அந்த அளவுக்கு வசதி எல்லாம் இருக்குது. இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது 4 விஷயம் சார்.
ம்.
1, 100% நஷ்டம் கிடையாது.
ஓகே.
2, எந்த வித டார்கெட்டும் கிடையாது.
ஓகே.
3, உங்களுக்கு எந்த பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது.
ஓகே.
4, பெருசா எனக்கு வந்து ஒரு இதுக்கு ஒரு ரூம் வேணும், எனக்கு இது ஒரு பெரிய செட்டிங்ஸ் வேணும் பேங்க் மாதிரி, அப்படி கிடையாது.
ம்.
இருந்தா நல்லது.
ஓகே. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்னா எவ்வளோ சார் வரும்?
ஏன்னா ஒரு 10க்கு 10 ரூம் இருந்தாலுமே ஒரு பேங்க் மாதிரி ரன் பண்ணோம்னா அதோட ரெஸ்பான்சிபிலிட்டி வேற மாதிரி இருக்கும்.
ஓகே.
அதுக்கு ஒன்றும் பெருசா பண்ண தேவையில்லை. உள்ளுக்கு ஒரு பெயிண்டிங் கொடுத்து ஒரு டேபிள் சேர் போட்டு கேஷியர் கவுண்டர் ஒன்று வச்சு ஒரே ஒரு சேர் போட்டு உள்ள உட்காந்து வர கஸ்டமர்கிட்ட நம்ம பணம் போடுற வரவங்ககிட்ட பணம் வாங்கி பணம் அவங்க அக்கௌண்ட்ல லோடு பண்ணி விடுறதும், பணம் எடுக்க வரவங்களுக்கு ரேகை வச்சுட்டு அவங்களுக்கு பணத்தை கொடுக்குறது, இதை செஞ்சாவே அது ஒரு பெரிய வரவேற்பாக தான் இருக்கும் மக்கள்கிட்ட.
ம். ம்.
ஏன்னா 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற பேங்குக்கு போய் ஒரு நாள் வேஸ்ட் பண்ணி அப்புறம் 10 நாள் கழிச்சு போய் திரும்ப ஏடிஎம் கார்டு பாஸ்புக்லாம் வாங்கிட்டு வந்தவங்களுக்கு திரும்ப பாஸ்புக் என்ட்ரி போடணும்னா அங்கேயே போக வேண்டியவங்களுக்கு உள்ளூர்ல எல்லா சர்வீஸும் வந்துருச்சுங்கிறப்ப சந்தோஷம் தானே உங்களுக்கு.
ம். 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 கண்டிப்பாக.
அது ஒண்ணு. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா இது 100% பாதுகாப்பானது. ஆர்பிஐக்கு கீழே இருக்கக்கூடிய மற்ற வங்கிகள் மாதிரி தான் ஃபினோ பேங்கும்.
ஓகே.
100% பாதுகாப்பு. மக்கள் போடுற பணத்துக்காகட்டும், நீங்க இப்ப ஒர்க் பண்ற பணத்துக்காகட்டும், வேலட்ல வச்சிருக்கிற பணத்துக்காகட்டும் 100% பாதுகாப்பானது.
ஓ சரிங்க.
இதை விட நீங்க ஏர்ன் பண்ணக்கூடிய இன்கம் வந்து 10,000 மாசம் சம்பாதிக்கலாம், 5,000 சம்பாதிக்கலாம், 20,000 சம்பாதிக்கலாங்கிற லிமிட்டை தாண்டி மாதம் உங்களுக்கு 1 லட்ச ரூபா வேணும்னாலும் ஏர்ன் பண்ண முடியும் பாதுகாப்பான முறையில.
ம். ஓகே.
அதுக்கு நீங்க இப்போ நீங்க உங்களுடைய நீங்க 1 லட்ச ரூபா ஏர்ன் பண்ணிடுவீங்கன்னா அதுக்கான காரணிகள் இப்போ அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் கூடுதலா வேணும்.
ஏய். ம்.
நல்ல பொட்டன்ஷியல் ஏரியாவில் இருக்கணும், மக்கள் அதிகமாக உள்ள பொட்டன்ஷியல் ஏரியாவில் இருக்கணும், உங்களோட உழைப்பு நிறைய இருக்கணும்.
ம். சரி.
அதே சமயத்தில் இப்போ நீங்கள் ஐடி என்கிட்ட வாங்குறீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு நீங்கள் ஒரு 3 மாதம் கற்றுக்கிற வரைக்குமோ அல்லது உங்களுக்கு எப்போ டவுட் வந்தாலும் நாங்கள் கைட் பண்ணுவோம்.
ஓகே.
இந்த மாதிரி உங்களுக்கு கைடன்ஸ் வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அங்கே சார் உங்களுக்கு தான் கூப்பிடலான்ட்டு இருந்தேன், நான் வேறு பக்கம் உள்ளூர்லேயே ஒருத்தர் இருக்காருன்னு வாங்கிட்டேன், இப்போ அவர் அந்த வேலையே செய்யல, எனக்கு சப்போர்ட்டே கிடைக்கல.
ம். ம். சரி.
ஸோ இந்த மாதிரி நிறைய காரணிகள் சொல்கிறாங்க. நம்ம வந்து 2017லேருந்து இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால கஸ்டமர் நிறையா இருக்காங்க.
சரி.
2-3 ஸ்டாஃப் வச்சு ஒர்க் பண்ணுறோம். எப்போ அவங்களுக்கு கூப்பிட்டாலும் அவங்களுக்கான பதிலை சொல்கிறது, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுவோம்.
ஓகே. ஓகே.
ரெண்டாவது உங்களுக்கு இப்போ எப்படி ஒரு இந்தியன் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து ஆன்லைன் கஸ்டமர் கேர் இருக்கோ அது மாதிரி ஃபினோ பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கஸ்டமர் கேர் இருக்கு.
ஓகே
நீங்கள் கூப்பிட்டு தாராளமாக பேசிக்கலாம், என்ன கம்ப்ளைண்ட் ஏதுன்ட்டு பேசிக்கலாம்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு தொழில் செய்ய போறோம்னா நஷ்டம் இருக்கக்கூடாது, லாபம் எவ்வளோ வேணாலும் ஏர்ன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு பிஸ்னஸ் அப்படின்னாவே அது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் அந்த காலத்தில் சொல்ல முடியும்.
ம். கண்டிப்பாக.
100% பாதுகாப்பானதுங்கிறது அதை விட முக்கியமான வரப்பிரசாதமாக பார்க்குறேன் நான். அதனால தான் நான் இதை எடுத்து 2017ல இருந்து இதைத்தான் நான் வந்து உறுதிப்பட எல்லாருக்கிட்டும் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி.
இந்த ஒரு தொழிலை நம்ம பார்க்கும்போது 100% நஷ்டம் இல்லாமல் பாதுகாப்பானதா, எந்தவித டார்கெட்டும் இல்லாததா, யாருக்கு கீழேயும் ப்ரெஷர் இல்லாததா செய்யறதே ரொம்ப ரொம்ப ஒரு அபூர்வமான விஷயம்தான். எல்லா டைம்லையும் கிடைக்காது.
ம்.
அப்படிங்கும்போது இதை நம்ம இருக்கிற இடத்துலயே செய்யறங்கிறது இன்னும் ப்ளஸ் பாயிண்ட்.
ம்.
இன்னும் அதை விட முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, நம்ம செய்யற தொழிலில் இருக்கிற மூலப்பொருள் பணம்.
ம்.
இந்த பணம் எல்லாருக்கும் எல்லா காலகட்டத்திலும் தேவையானது. இதுதான் முக்கியமானது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேங்களா? அதனால வந்து இப்ப நீங்க ஒரு நம்ம நைட்டு தூங்குறோம், தூங்கும் போது ஓடக்கூடிய ஃபேனுக்கு கரண்ட் பில்லுக்கு பணம் வேணும்.
ம். ஆமாம்,
காலையில இப்ப என்ன ஆகுது, காலையில எந்திரிச்சு குடிக்கிற தண்ணிக்கும் பணம் வேணும். இப்போ
எல்லாத்துக்கும் பணமாகி போச்சு. சின்ன விஷயத்த கூட பணம் எல்லாம் பணம் தான்.
அப்போ அப்படி ஒரு பிசினஸ், ஆமா ஆமா ஆமா, இப்படி ஒரு பிசினஸ் பண்றவங்க தான் எந்த சேலஞ்சிங்கா இருந்தாலும் சக்சஸ் பண்ண முடியும்.
ம். கண்டிப்பாக.
ஒரு தரப்பு மக்களுக்கு மட்டுமே தேவையான பொருளை வச்சுக்கிட்டு சேல் பண்றவங்க வந்து அந்த பிசினஸ்ல சக்சஸ் பண்றதுங்கிறது ரொம்ப ரேர்.
ம்.
சரிங்களா? எல்லா தரப்பு மக்களும் பயன்படுத்தக்கூடிய பொருளா இருக்கும்போது என்ன ஆகும்னா அதோட சேல்ஸ் இன்க்ரீஸா அதிகமா இருக்கும். பொட்டன்ஷியல் கஸ்டமர் யாரை பார்த்தாலும் உங்க கஸ்டமர் தான். இங்க ஒரு 10வது இப்போ 5வது போற குழந்தை ஸ்கூலுக்கு போதா, ஸ்காலர்ஷிப்புக்கு ஒரு அக்கௌண்ட் வேணுமா, உங்க கஸ்டமர் அவரு. ஓகேங்களா?
ஒரு நிமிஷம் சார்.
100 நாள் அதான் சார், இது மாதிரி நமக்கு கஸ்டமர் வந்து எல்லா வகையிலுமே பொட்டன்ஷியலா நமக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். எந்த வகையிலையாவது நம்ம பயன்படுத்திக்கலாம் கஸ்டமரை.
ஓகே.
வயசான பொண்ணம்மா 100 நாள் வேலைக்கு போற பொண்ணம்மாவும் நம்மகிட்ட வந்து காசு எடுக்கும்.
கண்டிப்பாக.
5 வயசு 10 வயசு குழந்தை ஸ்கூலுக்கு போற குழந்தையுமே நம்மகிட்ட வந்து ஸ்காலர்ஷிப் பணத்துக்காக அக்கௌண்ட் ஓபன் பண்ணி பணம் எடுக்கும். அவங்களும் நம்ம கஸ்டமர் தான்.
எவ்வளோ நேரம் ஆகும்? ம்.
அதே மாதிரி ஓஏபி எடுக்கிறாங்களா ரொம்ப வயசானவங்க,
சரி. ஆமாம் ஆமாம்.
அவங்களும் நம்ம கஸ்டமர். மாற்றுத்திறனாளிகள் அவங்களும் நம்ம கஸ்டமர்.
ம்.
இதுல இப்போ குடும்ப இல்லத்தரசிகளுக்கெல்லாம் மாசம் 1000 ரூபா,
கண்டிப்பாக.
அவங்களும் நம்ம கஸ்டமர். அது மட்டும் இல்லாம காலேஜுக்கு போற பெண் பிள்ளைகள் 1000 ரூபா, அவங்களும் நம்ம கஸ்டமர்.
ம். ம்.
காலேஜுக்கு போற பசங்க அவங்களும் நம்ம கஸ்டமர்.
ம்.
யாரை பார்த்தாலும் உங்க கஸ்டமர். ஏன்னா எல்லாத்துக்கும் பணம் தேவை, எல்லாருக்கும் பணம் தேவை.
அதனால இப்படி ஒரு தொழில் வந்து நமக்கு ரேரான ஒரு தொழில் தான். அதனாலதான் இதை வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணி செய்யுங்க. பிடிக்கலனால் உங்களுக்கு வருமானம் பத்தல, பிடிக்கல, உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லை அப்படின்னா தாராளமா விட்டுட்டு போகலாம்.
ஓகே.
எந்தவித நஷ்டமுமே இதுல கிடையாது.
ம் ம் ம்.
இப்ப நம்ம ஒரு மளிகை கடை வச்சுட்டோம், அது ஒரு வேளை ஓடலை, நம்ம எதிர்பார்த்த மாதிரி வாடகையே வந்து 10,000 ரூபா கொடுத்துருக்குறோம் அப்படிங்கும்போது வாடகைக்கு கட்டுப்படி ஆகலாங்கும் போது கடையை மூடும்போது நமக்கு பொருள் மீதியாகும், அதை சேல் பண்ணுவோம், இல்லைன்னா பாதி ரேட்டுக்கு சேல் பண்ணுவோம், இல்லைன்னா பாதி பொருள் சேல் ஆகாம போயிடும், பாதி பொருள் கெட்டு போகும், நஷ்டம் வரும்.
ம்.
இந்த மாதிரி எல்லா பிசினஸ்க்கும் இருக்கு.
கண்டிப்பாக.
ஆனால் இந்த பிசினஸ்ல அந்த மாதிரி கிடையாது.
ம் ம்
காலையில நீங்க ஒரு 1 லட்ச ரூபாயோ 10,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள கொண்டு வரீங்கன்னா ஒன்லி மணி உள்ள கொண்டு வர பணத்தை திரும்ப ஈவினிங் போகும்போது எடுத்துட்டே போகலாம் லாபத்தோட.
ம்.
அது ஒண்ணுதான் இதோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட்.
சரி.
நீங்க 10 லட்சம் போட்டாலும் 10,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டாலும் காலையில போடுறதை ஈவினிங் போகும்போது எடுத்துக்கிட்டே போக முடியும்.
ம் ம்.
முதலீடு எந்த இடத்துலையும் லாக் ஆகாது. காரணம், இதில் ஒன்லி முதலீடு பணம் மட்டுமே.
சரி.
நீங்க வாங்குற அந்த ஒரு 3000 ரூபாய் கொடுத்து வாங்கக்கூடிய ஃபிங்கர் மிஷின் மட்டும்தாங்க இதுல இன்வெஸ்ட்மெண்ட். அதையும் நீங்க மல்டியா, ஆமா, இதை அதையும் மல்டியா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஐடி எல்லாம் கூட ஃப்ரீ தான்.
நீங்க வந்து அது ஒருவேளை வேணாம்னா நீங்க அதை விட்டு போயிடலாம்.
ம் ம் ம்.
அந்த அளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபையான பிசினஸ். அதனாலதான் நான் எடுத்து இது எல்லாருக்கும் அன்னைக்கு நான் என்னோட